வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி அரிசி உப்புமா செய்ய போகிறேன். இது வந்து புழுங்கல் புழுங்கல் அரிசி, நம்ம இட்லிக்கு போடுவோம்ல அந்த புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சாப்பாட்டு புழுங்கல் அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம், இது ஒரு பத்து மிளகு கணம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த இதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் திரிச்சுக்கோங்க. திரிச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசியை ரவை போட்டு ரவை ரவை பதத்துக்கு திரிச்சுக்கோங்க. திரிச்சிட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு திரிச்சுக்கோங்க. இது கூட இப்போ அரிசியை போட்டு திரிச்சுக்கோங்க. ரவை பதத்துக்கு திரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரவை பதத்துக்கு திரிச்சுக்கோங்க. கொஞ்சம் பொடி ரவையாக திரிச்சுக்கோங்க. திரிச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை நல்லா விரக்கி வச்சுருங்க. அப்படி எல்லா மாவுலேயும் நல்லா படுற மாதிரி நல்லா விரக்கி வச்சிட்டிங்கன்னா இது வந்து ரவை வந்து பிசு பிசுன்னு நமக்கு உப்புமா வந்து வராது. அதுக்காக தான் அது விறகி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இங்கே பச்சை மிளகா ஒன்று, ரெண்டு மிளகா வத்தல், பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் கொஞ்சம், கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல சட்டியில் எண்ணெய் காஞ்ச உடனே, வாணலியில் எண்ணெய் காஞ்ச உடனே காயம் போட்டுருங்க. காயம் போட்டதுக்கப்புறம் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, மிளகா வத்தல் கிள்ளினது, அப்புறம் வெங்காயம். இந்த இடத்துல இஞ்சி இருந்தால் இஞ்சி போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை இஞ்சி பொடி இருக்குது, அதனால நான் அப்புறம் கடைசியில் போட்டுக்குவேன். நீங்கள் இஞ்சியை பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு. வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி அளந்தீங்களோ அதே டம்ளரில் ரெண்டரை பங்கு, ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. ஒன்று, இப்போது தேவையான அளவுக்கு உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுருங்க. போட்டு மூடி நல்லா கொதிக்க வச்சுருங்க. தண்ணி கொதிக்க விட்டு பார்க்கலாம். தண்ணி கொதிச்சிட்டான்னு பார்க்கலாம். தண்ணி கொதிச்சுட்டு நல்லா இப்போ உப்புமாவை ரவை திரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரவையை அப்படி தூவி விட்டுருங்க. நல்லா தூவிட்டு கிண்டக்கூடாது, தீயை குறைச்சி மூடி வச்சுருங்க. மூடி நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிட்டு வெந்துட்டான்னு பார்க்கலாம். தண்ணியெல்லாம் சரியாயிடுச்சு. இப்போ வெந்துருச்சு. இப்போ நல்லா இதை கிளறிட்டு காமிக்கிறேன். கிண்டியாச்சு. இப்போ நீங்கள் தேங்காய் பூ கொஞ்சம் வேணால் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் பூவும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றி கிளறி சாப்பிடுங்க. ஓகே, இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.